அவருக்கு முன்பகையா பகையாவது புகையாவது இப்ப நான் முகத்தையே முத பாக்குறேன் அது என்னமோ தெரியலையா அவ முகத்தை பார்த்துடனே நல்ல அப்ப அப்புறம் போற தோணுது

இசை திண்ணில தெரியுது இசை தெருவுல தெரியுது என்ன வீடுறாது ஐயா கொன்னுட்டிங்கிறே ஐயோ ஆஹா ஐயோ அப்பா ஐயோ ஐயோ என்ன ஞானம் விடா ராமா நீங்க எங்க போற உட்கார் ஏன் வாசிப்பை நிறுத்திவிட்டாய்

பாரோவ பிச்சி புடி பிச்சு இவன் ஒரு விதுவான்னு மதிச்சு நாய்க்கு போடுற போற பிஸ்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்த. அத நாய்க்கு போட்டா தான் நண்டியோட வாளாட்டிட்டு இருக்க. இவன் நலந்தாரா வாசிக்குன்னு சொல்லிட்டு வாசிக்க தெரியாது சொல்றான். சரிங்க நீயே சொல்லு. நலந்தாரா வாசிக்க சொன்னவன் ஞானம் கிட்டவனா தெரியாது சொன்னவன் ஞானம் கிட்டவனா? வாசிக்க தெரியாது சொன்னவனா ஞானம் கிட்டவனா? நான் இந்த ஊருக்கு போறதுக்குள்ளே ஓன நலந்தாரா நான் வாசிக்கு வைக்கிறேன். என் பேர் அப்பா கண்ணிலடா. கபில தங்கப்பா நலந்தானா அது

உங்கள மாதிரி நான் சோத்துக்குல இருந்து முணங்குறது இல்ல யாரோ பாட்டு எழுதி யாரோ மெட்டமைச்சு யாரோ சொல்லி கொடுத்து பாடுறதுல இது நாங்களே சொந்தமா பாட்டு எழுதி நாங்களே சொந்தமா மெட்டமைச்சு எங்க சொந்த குரல பாடுறதா வில்லு பாட்டு அதுக்கு ஏயா இப்படி இங்கிதம் இல்லாத ஒரு சங்கீதம் இந்தாமா உங்க இங்கிதமான சங்கீதத்தை நாங்க நினைச்சா கத்துக்க முடியும் ஆனா எங்க வில்லுப்பாட்டு அப்படி இல்ல இத பாடுறதுக்கு கற்பனை வள முக்கியம் கவி பாடு தரம் முக்கியம் சொல்லு முக்கியம் சும்மா இருங்கயா இத கச்சேரி நினைச்சிட்டீங்களா ஆமா போடுறதுக்கு என்னது இத பாரியா

கொஞ்சம் தண்ணி கொடுக்க சொல்லப்பாங்க அபிராமி அபிராமி

அதை அடையாளம் காட்ட முடியுமா எங்க வைக்காவது காட்டுறேன்